அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இசைஞானியார் யார்? ஞானசூன்யம் என்றால் என்ன பொருள்? எந்த அச்சமும் கொள்ள வேண்டாம். நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இசைஞானியார் யார்? அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான குறிப்பிடத்தக்கவரான சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய தாயாரினுடைய பெயர் இசைஞானியார். அறுபத்து மூன்று நாயன்மார்களுள் வேறு எவர்க்கும் கிட்டாத சிறப்பு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு உண்டு. ஆம், அவரினுடைய தந்தையார் பெயர் சடைய நாயனார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் அந்த அறுபத்து மூன்று நாயனார்கள் பட்டியலிலே இடம்பெற்றிருப்பது மிகப்பெரிய சிறப்புடையதன்றோ? மேலும் ஞானி என்றால் யார்? அறிவுடையவன், அறிவில் சிறந்தவன், மெய்யுணர்வு மிக்கவன். இந்த இடத்தில் இசைஞானியார் அந்த பெண்பார் மூன்றே மூன்று பெண் நாயன்மார்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பட்டியல், அதிலே முதன்மையான இடத்தை பெற்றிருக்கக்கூடியவர் இசைஞானியார். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி நாயனாரை ஈன்றெடுத்த ஒரே அடிப்படையில் அந்த மூவருக்கும் தாயார், தந்தையார், சுந்தரமூர்த்தி நாயனார் மூவருக்கும் அந்த பட்டியலிலே இடம் கிடைத்திருப்பது எத்தகைய சிறப்புடையதன்றோ? அடுத்ததாக ஞான சூனியம் என்றால் என்ன பொருள்? ஞானம் என்றால் அறிவு, கல்வி, மெய்யுணர்வு, அருளுணர்வு என்று பல்வேறு பொருள்கள் தமிழிலே வழங்கப்பட்டு வருகின்றன. ஞானம் என்ற சொல் வடசொல் என்பதை அறிவோம். அடுத்ததாக சூனியம். இந்த சூனியம் என்ற சொல்லும் வடசொல் என்பதை அறிவோம். சூனியம் என்றால் பாழ், இன்மை, இல் பொருள். ஒருவரை வசைபாடுகின்ற பொழுது அவர் ஏதேனும் பிழையான செயலை, தவறான ஒரு செயலை செய்திருந்தால், அவர் கற்றறிந்தவராக இருந்தால் அவரை நாம் அவரை குற்ற உணர்ச்சியில் ஆழ்த்துவதற்காக நாம் கையாளக்கூடிய ஒரு சொல் சரியான ஞான சூன்யமாக இருக்கின்றாயே. ஞான சூன்யம் என்றால் என்ன? ஞான சூன்யம் என்றால் அறிவை இழந்தவனாக இருக்கின்றாயே. பாழ், பாழ் என்றால் ஒன்றும் இல்லாதவனாக, அறிவை இழந்தவனாக இருக்கின்றாய். இல் பொருள், ஒன்றும் இல்லாத அந்த தன்மையை குறிக்கக்கூடிய சொல் ஞான சூன்யம். இசைஞானியார் ஞான சூன்யம். ஆம், அடுத்து ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.